மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள்.
வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலை அருகே புதுப்பாலப்பட்டு ஆதிதிராவிடர் குடியிருப்பு பகுதியில் நேற்று இரவு பெய்த கனமழையினால் தொகுப்பு வீடு மேற்கூரை இடிந்து விழுந்ததால் உயிர் சேதமின்றி கைக்குழந்தையுடன் தப்பிய குடும்பத்தினர். மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலை ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட புதுப்பாலப்பட்டு கிராமத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆதிதிராவிடர் பகுதிக்கு சுமார் இருபத்தி நான்கு தொகுப்பு வீடுகள் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக தொகுப்பு வீட்டில் எழில்பாவை என்பவர் தனது இரண்டு மாத குழந்தை மற்றும் வயதான பாட்டி மற்றும் கணவருடன் வசித்து வருவதாக கூறப்படுகிறது. இதில் நேற்றிரவு பெய்த கனமழையால் தொகுப்பு வீட்டில் கைக்குழந்தையுடன் தூங்கிக் கொண்டிருந்த போது மேற்கூரை இடிந்து விழுந்துள்ளது. மேற்கூரை இடிந்து விழுந்ததில் உயிர் சேதம் ஏதுமின்றி கைக்குழந்தையுடன் குடும்பத்தினர் தப்பியுள்ளனர். மேலும் தொகுப்பு வீட்டினை சீரமைக்க பலமுறை ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகளிடமும் ஊராட்சி மன்ற தலைவரிடமும் மற்றும் கிராம சபை கூட்டத்தில் மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், ஒரு சில தொகுப்பு வீட்டினை சீரமைக்க பணம் ஒதுக்கப்பட்டதாகவும், மேலும் ஒதுக்கப்படும் வீடுகளுக்கு இடைத்தரகர்கள் மூலம் பணம் வசூல் செய்வதாகவும் பாதிக்கப்பட்ட பெண் குற்றச்சாட்டு வைத்து வருகிறார். மேலும் சேதமடைந்த தொகுப்பு வீட்டினை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் கோரிக்கை வைத்து வருகின்றனர். தொடர்ந்து மழைக்காலங்களில் தொகுப்பு வீடுகள் சேதமடைவது வழக்கமாக உள்ளது எனவும், இதனை முறையாக ஆய்வு செய்து அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை வைத்து வருகின்றனர். செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட சிறப்பு செய்தியாளர் சின்னமணி. நன்றி.